அரசியல்ல யார் அவருக்கு போட்டி? மதிப்புக்குரிய டாக்டர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் மாதிரி ஒரு எழுத்தாளர் இந்தியாவிலேயே கிடையாது. அவர் மாதிரி ஒரு பேச்சாளர் இந்தியாவிலேயே கிடையாது. அவர் மாதிரி ஒரு அரசியல் ஞானி இந்தியாவிலேயே கிடையாது. அவரை பதிமூணு ஆண்டுகள் கோட்டையில வந்து முதலமைச்சர் சேர் பக்கமே திரும்பி பார்க்காத மாதிரி வச்சவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். என்ன சாதாரண சாதனையா? பதிமூணு ஆண்டுகள் அவருக்கு வந்து மக்களுக்கு நடத்தின ஆட்கள். சாமானிய மக்களுக்கு ஒரு கரண்ட் இல்லாத வில்லேஜுக்கு வந்து கரண்ட் போச்சு. ஒவ்வொரு குடிசையிலையும் ஒவ்வொரு விளக்கு ஃப்ரீயா கொடுத்தாங்க. ஒரு வில்லேஜுக்கு பஸ்ஸை வந்து இப்ப பண்ணாங்க, ரோடு போட்டாங்க. பதிமூணு ஆண்டுகள் ஒரு கேஜி அரிசிக்கு ஒன்னே முக்கால் ரூபாய், அதுக்கு மேல தாண்டவே இல்லைங்க. பஸ் கட்டணம் தாண்டவே இல்லை. அப்புறம் இலவசம் அதெல்லாம் வந்துருச்சு, அது விட்டுடுங்க. மதிய உணவு காமராஜர் கொண்டு வந்த மதிய உணவு. நூறு பேர் நூறு குழந்தைங்க ஒரு கிளாஸ்ல இருக்காங்கன்னு சொன்னா முப்பது பேர். எம்ஜிஆர் சார் வந்த பிறகு அது மதிய உணவுன்னு சொல்லி எல்லாருக்கும் மதிய எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாங்க. சத்துணவு திட்டம் சொல்லி அது எப்படி பண்றாங்கன்னு சொல்லி செஞ்சு காமிச்சாங்க. டபுள்ஸ் போனா புடிச்சிரு புடிச்சிருவாங்க. ஏழை மக்கள் டபுள்ஸ் போனா புடிச்சிருவாங்க. அந்த சட்டத்தை மாத்துனாங்க, டபுள்ஸ் போலாம் அப்படின்னு. அப்புறம் சந்தேகத்துல வந்து யாருக்கு வேணும் மேல ஒரு கேஸ் போடலாம் அப்படி ஒரு சட்டத்தை மாத்துனாங்க. அது இருபதாயிரத்துக்கு மேலே கூட ரேஷன் கடைங்க ஆரம்பிச்சு ஊழியருக்கு வந்து சம்பளம் கொடுத்தாங்க. அதனால தாங்க கம்பீரா பதிமூணு ஆண்டுகள் கடைசியிலே அவர் ஜெயிச்சது அமெரிக்கால இருந்து. அவரோட உயிரோட இருக்காங்களான்னு கேட்டாங்க. ஐயா அவர்கிட்ட பேச முடியாதுன்னு சொன்னா பரவாயில்லைன்னு சொன்னாங்க. அந்த மகான் உயிரோட இருந்தா மட்டும் போதும், அவங்க தான் ஓட்டு போட்டோம்னு சொல்லி குத்துனாங்க.
வாங்கய்யா வாத்தியாரையா.
சிலர் மட்டும் அனுமதிக்காமல் பலருக்கும் பயன் தரச் செய்வோமே.